கொள்கிறேன். சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களை பற்றி நான் என்ன சொல்வது? சூப்பர் ஸ்டார் ரஜினியின் இவ்வளவு முப்பத்தைந்து வருட வாழ்க்கையின் வெற்றிக்கு என்ன தெரியுமா காரணம்? அவர் தொழிலை நேசிக்கிறார், தன்னை நேசிக்கிறார், கலையை நேசிக்கிறார், தனக்கு வாழ்வளிக்கிற தமிழ் தெய்வங்களை நேசிக்கிறார் என்பதுதான் அவருடைய மிகப்பெரிய கூறு. ஒரு மனிதன் ஐந்தாண்டு ஜீவிக்கலாம், பத்தாண்டு வெற்றி பெறலாம், இருபது ஆண்டு வெற்றி பெறலாம், முப்பது ஆண்டு வெற்றி பெறலாம். முப்பத்தைந்து ஆண்டுகள் தன் சிம்மாசனத்தில் தான் மட்டுமே அமர்ந்திருக்கிற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அதற்கு கொடுத்திருக்கிற உழைப்பு அபாரம். உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன் ரஜினி அவர்களே. ஏனென்றால் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நான் பாட்டு எழுதினேன். என் முதல் பாட்டு பொன்மாலை பொழுது. ஆனால் வெளிவந்த பாட்டு காளி. நான் எழுதிய தமிழை திரையில் முதல் முதலாக உச்சரித்தவர் ரஜினிகாந்த் அவர்கள். அவர்தான் என் திரையுலக வாழ்க்கையை உச்சரித்து தொடங்கி வைத்தார். முப்பது ஆண்டுகளுக்கு பின்னால் என் மகன் டாக்டர் மதன் கார்கி பாட்டெழுத வருகிறார். அவருடைய பாடலையும் தன் வாயில் வாங்கி உச்சரிக்கிறார் ரஜினிகாந்த் அவர்கள். என் தமிழையும் உச்சரித்து என் மகன் தமிழையும் உச்சரித்து உச்சத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மட்டும்தான் உண்டு. இவ்வளவு பெரிய வாய்ப்பு. எங்கள் குடும்பத்தின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஐஸ்வர்யா ராய் அவர்களை.